விருதுநகர் அம்பாள் கிராண்ட் ஹோட்டலில் மத்திய அரசின் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை சார்பில் பத்திரிகையாளர்களுக்கான ஒருநாள் புத்தாக்க பயிற்சி முகாம் நடைபெற்றது. முகாம் தொடக்க விழாவுக்கு மத்திய செய்தி மற்றும் தகவல் தொடர்புத்துறை கூடுதல் இயக்குநர் ஜெனரல் அண்ணாதுரை தலைமை வகித்தார். மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜேந்திரன் பயிற்சி முகாமை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் விருதுநகர் மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் பாண்டிச்செல்வன், மாவட்ட தொழில் மையம் இளநிலை பொறியாளர் சேதுராமன், ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பக துணை இயக்குநர் தேவராஜ் பழனிசாமி, மாவட்ட சமூக நலத்துறை அலுவலர் ஷீலா சுந்தரி, பத்திரிகை மற்றும் செய்தி தகவல் துணை இயக்குநர் விஜயலட்சுமி ஆகியோர் கருத்துரையாற்றினார்கள். முன்னதாக கள அலுவலர் கோபக்குமார் வரவேற்புரையாற்றினார். நிறைவில் கள விளம்பர உதவி அலுவலர் வேல்முருகன் நன்றியுரையாற்றினார்.
A special thanks to our chief guest, Sri R. Rajendran, DRO, District Revenue Officer and Central Bureau of Communication. Sir, welcome sir for this program. And I also express my thanks to, sorry, welcome to PIB, Press Information Bureau, under Ministry of Information Broadcasting, Government of India, organized Junior Engineer Industries, District Industries Center, DIC, Virudhunagar. We also organizing some sessions for journalists. And after this inauguration, they will attend.
பத்திரிகையாளர்களுடன் இணைந்து பணிபுரிவதிலே ரொம்ப ஆர்வம் காட்டுவார். அது மட்டுமல்ல, வொராசியஸ் ரீடர்னு சொல்லுவார்.
இன்றைய இந்த பயிலரங்கை நடத்துவது என்று நண்பர் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜெயசீலன் அவர்கள் உடனடியாக ஏற்றுக்கொண்டு கலந்து கொள்வதாக உறுதியளித்தார். இதில் மிக முக்கியமான ஒரு பங்கு இருக்கிறது. அதை அமைச்சகம் அளவிலவும் உணர்ந்திருக்கிறதுனால இப்படி குறைந்தது சில மாவட்டங்களிலாவது ஒரு பயிலரங்கை நடத்தி ஊடகவியலாளர்களை சந்தித்து அவர்களோடு தொடர்பு கொள்வதற்கும் அரசு நடத்துவது என்று முடிவு செய்தபோது அதை தெரிவித்து நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டபோது.
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மற்றும் உங்களை வரவேற்கிறேன். இந்த பயிலரங்கின் நோக்கம் மத்திய மாநில அரசுகளின் திட்டங்களை முறையாக ஒரு சாதாரண மக்களுக்கும் கொண்டு சென்று அதன் மூலம் அவர்கள் பயனடைய வேண்டும் என்பதுதான் இதனுடைய பிரதான நோக்கம். அதன் அடிப்படையில் துறை சார்ந்த வல்லுநர்கள் இங்கு பயிலரங்கை மாநில அரசாங்கம் பல்வேறு சமூக நலத்திட்டங்களை Tamilnadu அளவில் நிறைவேற்றி கொண்டு வருகிறது. Tamilnadu டில் 45 மற்றும் அதற்கு மேற்பட்ட துறைகள் உள்ளன. குறிப்பாக வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, சமூக நலத்துறை, குழந்தைகள் பாதுகாப்புத்துறை என பல்வேறு துறைகள் உள்ளன. ஒவ்வொரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இந்த திட்டங்களை நீங்கள் வந்து முறையாக மக்களுக்கு ஒவ்வொரு பழைய மாதிரி கிடையாது. இப்போல்லாம் ஒவ்வொரு துறைக்கும் வெப்சைட் இருக்குது, சிட்டிசன் சார்ட்டர் இருக்குது. அதை பார்த்தாவே தெரியும் யாருக்கு என்னென்ன திட்டங்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பட் சாதாரண மக்களுக்கு அது புரியுமா என்னன்றது நமக்கு தெரியாததுனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பயிற்சி.